தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அக்டோபர் 25 சனிக்கிழமை காலை 9:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்பட்டது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த சில நாட்களாக மழைப்பொழிவை கொடுத்து வந்த தாழ்வு பகுதி அது வட தமிழகத்தை ஒட்டிய கரைப்பகுதியே அமைந்து கடந்த சில நாட்களாகவே தெற்கு கர்நாடக உள்புற பகுதிகளில் ஆந்திர இணையுமிட பகுதிகளில் இணைந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கப்பெற்று தற்பொழுது வரைக்குமே மழைப்பொழிவை ஆங்காங்கே வட மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவையும் ஏற்படுத்தி வரக்கூடிய இந்த இது அது எதன் காரணமாக அப்படின்ற மாதிரி நாம் இந்த அறிக்கையில் நம்ம பார்ப்போம். அதற்கு முன்பு நாம் ஏற்கனவே நம்ம கடந்த அறிக்கை கொடுத்துருக்குறோம். அந்த அப்டேட்ஸ் கொஞ்சம் லேட்டாக கொடுத்தாலே யாருக்கும் போய் ரீச் ஆகிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்ம வீடியோஸில் இருக்குது. அதாவது தாழ்வு பகுதி தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி நேற்றுக்கு உருவாகியது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாங்க. இன்று அது காலை வேளையிலே அது பார்த்திங்கன்னா தாழ்வு மண்டலமாக உருப்பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் அது இன்னும் சற்று தீவிரமடைந்து புயலாக, அதாவது MONTHA என பெயரிடப்படும் இந்த புயல் உருவாகக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகே, இது என்ன பண்ண போகுது, தமிழகத்திற்கு வரப்போகுதா, இது எங்கே போகுது, இது இதனால் நமக்கு எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றது நம்ம பார்த்து சில அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு இது கொடுக்குறேன். முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு நேற்றைக்கு அமைந்த இடம் பார்க்கும்போது அரபிக்கடலில் இருக்கக்கூடிய ஒரு தீவிர நிகழ்வும் தற்பொழுது இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த தீவிர தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக உருப்பெற்றிருக்கு பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட சென்னைக்கும் இந்த நிகழ்விற்கும் இடைப்பட்ட தூரம்னு பார்க்கும் பொழுது தென்கிழக்கு புறமாக 930 கிலோமீட்டர் அளவிற்கு தொலைவில் இருக்குது சென்னையை விட்டு. நெல்லூருக்கு பார்த்தீங்கன்னா 1027 அந்த ரேஞ்சில். அதே மாதிரி விஜயவாடா பகுதிகளுக்கு கம்பேர் பண்ணும்போது கிழக்கு தென்கிழக்கு புறமாகவே கிட்டத்தட்ட 1021 கிலோமீட்டர் அளவிற்கு அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணம். ஸோ இதன் காரணமாக காற்றின் திசைவேக போக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அரபிக்கடல் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்விற்கு செல்லக்கூடிய அந்த காற்று தெற்கு காற்றின் உள்ளீடையும், எங்கே தெற்கு காற்றின் உள்ளீடு என்பது தென் தமிழகத்தை ஒட்டிய கேரள பகுதிகள், தென்மேற்கு பகுதிகளான கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தின் அந்த ஒரு பகுதிகளிலையும் இனி வரக்கூடிய ஒரு நேரங்களில் இந்த வங்கக்கடல் நிகழ்வு மேற்கு நோக்கி மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும் பட்சத்தில் தெற்கு காற்றின் உள்ளீடு டெல்டா பகுதிகளை தெற்கு முனையாக மையமாக ஆங்காங்கே தென்கடலோரம் மற்றும் டெல்டா பகுதிகளை ஒட்டியே அமையப்பெறும். இது எப்போ அமையும், அது எந்த மாதிரியான ஒரு வானிலை ஏற்படுத்தும் அமைப்பு அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருவோம். ஸோ ஓகே, இப்போது இந்த கர்நாடக வளிமண்டலத்தில் நிற்கக்கூடிய அந்த சுழற்சி, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வளிமண்டல சுழற்சி, இது வரக்கூடிய அந்த நிகழ்வோட இணைய பெற்று நமக்கு அந்த அந்த ஒரு தாக்கத்தின் அடிப்படையிலே அது தெற்கு ஆந்திர கரையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக ஒரு வானிலை சூழல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னோம். அதாவது இந்த நிகழ்வானது இப்போ உருவாகி அது வந்து SST, அதாவது சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், அது வந்து கடல் வெப்ப நீராக எப்படி இருக்குது, அதனுடைய வெப்ப நீரோட்டம் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த புயலுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய உயரழுத்தங்கள் எங்கே, ஜெட் ஸ்ட்ரீம், அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி போகக்கூடிய இந்த ஜெட் ஸ்ட்ரீம் எனப்படும் காற்று எந்த ஹைட்டில் எந்த அளவுக்கு அது தீவிரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கணும். இது எந்த மாதிரி உருவாகி அது எங்கே போக போகுது அப்படின்றது இதற்கான காரணிகள் எல்லாத்தையும் நம்ம உற்று நோக்கணும். ஸோ அதை நம்ம பார்த்துருவோம். அதாவது டெம்பரேச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழக கரை ஒட்டிய பகுதிகளிலையும் சரி, வங்கக்கடலின் பிற பகுதிகளிலையும் 27 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறையாமல் இருக்கக்கூடிய ஒரு இது இருக்குது. அதற்கு பிறகு ஆந்திர கரையோரம் அந்த அந்த ஒரு ஜோன்ஸில் பார்க்கும் பொழுது 28, 27, 29 இப்படி மாறி மாறி அங்கங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இப்போது இந்த நிகழ்வு மழைப்பொழிவு மேகங்களை உருவாக்கி கொண்டே அது பொழிந்து கொண்டே அவ்வப்பொழுது ஆங்காங்கே அந்த டெம்பரேச்சர்ஸை குறையும். அப்போது மழைப்பொழிவு கிடைக்கப்பெறாத இடங்கள்னு சில இடங்கள்ல இருக்கும். அப்போது அந்த இடத்துல நமக்கு வந்து வெப்பன் கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். அப்போ மூமெண்ட் வந்து மாற்றி மாற்றி அதோட திசைகளை அமைக்கும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா காற்று எந்த திசையிலேருந்து எடுக்குது நிறைய அப்படின்ற மாதிரி பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தெற்கு நீராவி காற்றின் உள்ளீடுகள் இந்த நிகழ்விற்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் கனமழை, மிக கனமழை, அதி கனமழை வரைக்குமே அது எங்கே கரையை கடக்கக்கூடிய ஒரு இடமோ, அது இருகாற்று இணைவுகள் ஏற்படுத்தக்கூடிய இடமோ அங்கெல்லாம் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த நிகழ்வு இந்த வழித்தடத்தை பார்க்கும் பொழுது இலங்கைக்கு கிழக்கு புறமாக, சற்றே அப்பால் கிழக்கு புறமாக, மத்திய தென்கிழக்கு பகுதின்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட அந்த இடத்துல பார்க்கும் பொழுது நமக்கு வலுவான நீரோட்ட பாதைகள் அதை அப்படியே தொடர்ச்சியாக தமிழகத்தை கரையை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே சென்று ஆந்திரா வரைக்குமே அப்படின்ற மாதிரி நீளக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த நிகழ்வு வந்து இருக்கக்கூடிய இடம்னு பார்க்கும் பொழுது இந்த வலுவான நீரோட்டத்திற்கு சற்று வடகிழக்கு புறமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு தருணம் சொல்லலாம். ஸோ இது அந்த வெப்ப நீரோ இப்போ இந்த நிகழ்வு சற்றே தெற்கு நோக்கி அப்படின்ற மாதிரி உருவாகி இருந்துச்சுன்னா இன்னும் நமக்கு கூடுதல் சாதக பரப்பில் நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தி அந்த நிகழ்வு மெல்ல மெல்ல நெருங்கி தமிழகத்தை கண்டிப்பாக அடைஞ்சிருக்கும். இப்போ இந்த நிகழ்வானது மேற்கு நோக்கி சற்று நகரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நமக்கு அதனுடைய தாக்கமானது நமக்கு இருக்கும். கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களில், குறிப்பாக திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்கள் முதல் டெல்டாவின் சில பகுதிகள் வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களுக்கும், புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்களுக்கு, அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும். நகர்ந்து வரக்கூடிய அந்த வேளையில் உயரழுத்தத்தின் தாக்கம் என்பது பெரிதளவிற்கு இப்போது இருக்கக்கூடியதுன்னு பார்க்கும்பொழுது நேபாளத்தை ஒட்டிய ஒரு பகுதிகளில் ஒரு உயரழுத்தத்தின் தாக்கமே அவ்வப்பொழுது அங்கே செல்லக்கூடிய வட இந்திய பகுதிகளில் நிலவக்கூடிய வருகிறது. ஜெட் ஸ்ட்ரீம் பகுதிகள்னு பார்க்கும்பொழுது நமக்கு 7000 மீட்டர், அதாவது 7 கிலோமீட்டருக்கு மேலாக நமக்கு அந்த ஜெட் ஸ்ட்ரீம் எனப்படுவது பயணிக்கக்கூடிய ஒரு இது இருக்குது. ஸோ இப்போ இந்த நிகழ்வு தீவிரமடைந்து மேலும் இதோட நிகழ்வோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் அளவிற்கு இது ஒரு ஹைட் இருக்க போகுது. ஸோ அந்த ஹைட் அங்கே இருக்கும்போதுன்னும் போது ஜெட் ஸ்ட்ரீம் வந்து என்ன பண்ணும், அதனுடைய அதாவது நம்மளுடைய மேற்பரப்பை பிடிச்சி இழுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். அப்போ அந்த நிகழ்வு வந்து சாய்வாக அந்த வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு இதாக இருக்கும். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே அடிப்பகுதி, அந்த புயலுடைய அடிப்பகுதி எனப்படுவது வந்து பார்த்திங்கன்னா அது எந்த இடத்துல அதுக்கு சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் கிடைக்கிது, அதாவது டீசல் சொல்லலாம் அதுக்கு, அந்த ஒரு இது வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத நம்ம அதை நோக்கி அதை பயணிக்கும். ஸோ இப்படி இருக்கும். அதே வேளையில் வளிமண்டல சுழற்சியாக தமிழக கரை ஒட்டியே அது இருவேறு சுழற்சிகளாகவே உள்ள சுழன்று அந்த நிகழ்வு சற்றே இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பொழுது இது பிரியும். ஸோ தமிழக கரை அருகே ஒட்டி, அதாவது சென்னைக்கு மிக அருகாமையிலே ஒரு சுழற்சியை விட்டு சென்று அங்கே வந்து ஒரு மிக கனமழை, அதிக கனமழை அந்த ரேஞ்சஸில் அந்த காற்றின் இரு காற்று இணைவு பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்கள்லையும் சரி, வட கடலோர பகுதிகளுக்கு கனமழையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது எப்போ அப்படின்னா இன்றைக்கு தாழ்வு மண்டலமாக உருப்பெற்று வரக்கூடிய மணி நேரங்களில் அடுத்த 24 மணி நேரத்திலேயோ இல்லை 12 மணி நேரத்திற்குள்ளாகவோ அது புயலாக வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையாக நகரும். அப்போ நகரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தெற்கு காற்றின் ஏற்றமும் அவ்வப்பொழுது பெறக்கூடும். இப்போது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாகவே வட கடலோர மாவட்டங்கள்லையும் சரி, மத்திய உட்புற மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்லையும், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கிற வாய்ப்பு இருக்குது. நேற்றைக்கு முந்தின அறிக்கையில் நம்ம கொடுத்துருப்போம், திருச்சிக்கும் மதுரைக்கு இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு கனமழைக்கு ஒரு வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் வட மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு தொடரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் நேற்றைக்கு அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டத்தின் பகுதிகளில் கிட்டத்தட்ட, அதாவது பள்ளிப்பட்டு பகுதி 150 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, 15 சென்டிமீட்டர், திருவாலங்காடு 75, திருத்தணி 65, கும்மிடிப்பூண்டி 45, இப்படி பரவலான வட கடலோரங்கள், அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஒரு இடங்களில், அடுத்தபடியாக டெல்டாவின் பகுதிகள்னு பார்க்கும்பொழுது டெல்டாவை ஒட்டிய உட்புற பகுதிகள்னு சொல்லலாம். திருச்சி மாநகரத்தின் பரவலான ஒரு சில இடங்களில் பகுதிகளிலையும், தேனி மாவட்டத்தின் சில பகுதிகளில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எடுத்தாலும் நீலகிரி, தஞ்சை மாவட்டத்தின் பகுதிகளில் கூடலூர் 37.6 மில்லிமீட்டர், தென்காசியின் பகுதிகளில் குண்டாறு அணைக்கட்டு அதிகபட்சம் 32 மில்லிமீட்டர், புதுக்கோட்டை சிவகங்கை இணைமிடம், இது எப்போவுமே தெற்கு காற்றின் உள்ளீடு இருந்தால் கண்டிப்பாக புதுக்கோட்டை சிவகங்கை அந்த ஒரு ஜோனில் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும். சிங்கம்புணரி 25, ராணிப்பேட்டை அதிகபட்சமாக அரக்கோணம் 98 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, ராமநாதபுரத்தின் தீர்த்தாண்டம் 13.2, புதுக்கோட்டையின் பரவலான இடங்கள்னு பார்க்கும்போது அங்கே அதிகபட்சமாக கீழணை 35.6, நாகப்பட்டினம் திருக்குவளை 5.6, மதுரை இடையாப்பட்டி 72 அதிகபட்ச மழைப்பொழிவாங்க. அதே போல் வடகடலோரமான அதாவது வட உள் மாவட்ட பகுதிகளான கர்நாடக எல்லையோர மாவட்டம் கிருஷ்ணகிரி சின்னாறு அணை 10, கரூர் மாவட்டம் அணைப்பாளையம் 10, கன்னியாகுமரியின் பரவலான மாவட்டங்களில் அதிகபட்ச மழைப்பொழிவு பாலமூர் பகுதியில் 92.2, அடுத்தபடியாக திற்பரப்பு 82.8, சித்தாறு 72.8, கள்ளக்குறிச்சியின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, கோமிகி அணைக்கட்டு பகுதி இது வந்து பார்த்திங்கன்னா கல்வராயன் மலைப்புற பகுதிகள்னு சொல்லலாம். அங்கே ஒரு மழைப்பொழிவு லேசாக ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தியது. கடலூர் பகுதிகளில் காட்டுமன்னார் கோயில் 28.2, இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்பட்டது. இப்போ இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வின் காரணமாகவும் சற்று அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி, அந்த காற்றை வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றையும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றையும் தமிழகம் வட தமிழகம் ஊடாக ஒரு சில இடங்களில் ஏற்றும், கண்டிப்பாக ஏற்றி அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட செங்கல்பட்டு, சென்னை, கிட்டத்தட்ட மதுராந்தகத்தை ஒட்டிய வடக்கு புறமாக இருக்கக்கூடிய வரைக்குமே சாத்தியக்கூறுகள் அதிகபட்ச மழைப்பொழிவு ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில பகுதிகள் வரைக்குமே, வேலூரின் தெற்கு புறமாக திருவண்ணாமலை மற்றும் வேலூர் இணையப்படும் பகுதிகள் வரைக்கும் ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பு. வேலூர் மாவட்டத்தின் பரவலான பகுதிகளுக்கும் இன்றைக்கு ஆந்திரா எல்லையோர மாவட்டம்னு சொல்லலாம், அங்கேயும் மழைப்பொழிவு இருக்குது. சேலத்தின் மேற்கு புறமாக சில இடங்களில் வலுவான மழைப்பொழிவு நள்ளிரவு வேளையில் அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. சேலம், நாமக்கல் போன்ற இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். தென்கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்குது. ஸோ டெல்டாவின் பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை வேளையில் ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இப்போது அடுத்தபடியாக நாளைக்கும் பார்க்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள்லேயும் சரி, தென் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளிலையும் ஆங்காங்கே, வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும். இந்த அரபிக்கடல் நிகழ்வின் காரணமாக ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தி மழைப்பொழிவுக்கான சாதக சூழ்நிலை இருக்கும் மரங்களால் குளிர்விக்கப்படும் இடங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஏற்படுத்தும். இன்றைக்கும் ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் நிலையில் இந்த வரக்கூடிய இந்த MONTHA புயலானது தமிழகத்திற்கா இல்லை ஆந்திராவிற்கா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாங்களா? நாம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இது தமிழக கரை அருகேவும் வந்து நமக்கு ஒரு வட மாவட்டங்களில் ஒரு வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் இது நேரடி தாக்கமாக இல்லாவிட்டாலும் அந்த சுழற்சியானது ஒரு வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியானது நமக்கு ஒரு கனமழையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இது இருக்கும். இப்போ இந்த காற்றோட கூடிய கனமழை என்பது அது கரை எங்கே ஏறப்போகுதோ அந்த இடத்துல இருக்கும். அதுக்கு அதிகபட்சமாக தெற்கு ஆந்திர கரை வரைக்குமே ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். ஒடிசா வரைக்குமே ஜெட் ஸ்ட்ரீம்ஸோட ஒரு வேகம் இருக்கிறதால ஒடிசாவிற்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை கண்டிப்பாக. ஸோ நெல்லூருக்கும் விசாகப்பட்டினம் அதிகபட்சம் அங்கே போகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருந்தால் இது ஒரு வாய்ப்பு. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கரையோர அருகே கூட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு கடல் வெப்ப நீரோட்டமும் நமக்கு சாதக ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம கடற்கரையிலையும் அப்படி ஒரு இது இருக்குது. ஆனால் நிகழ்வு சற்றே மத்திய பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் தீவிரமடைந்தால் அது வடக்கு மேற்கு வடமேற்காக தான் நகரும் எப்பவுமே ஒரு சிஸ்டம்னா. ஸோ அது எந்த அளவுக்கு மேற்கு நோக்கி வரப்போகிறது அப்படின்றத நம்ம அதையும் பார்க்கணும். நமக்கு அதற்கும் வந்து ஒரு சாதக சூழ்நிலை இருக்குது. ஏன்னா வலுவான நீரோட்டம் என்பது இலங்கைக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அந்த நீரோட்டத்தை பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக தமிழகத்தை ஒட்டியே அமையப்பெறும். இப்போ போன நிகழ்வு வந்துச்சு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதுவும் ஆந்திராவுக்கு சொன்னாங்க, ஆனால் அது தமிழகத்தை கரை ஏறியதுன்னு சொல்லலாம். இப்போ உயரழுத்தத்தின் தாக்கமும் எந்த அளவுக்கு அங்கே வரக்கூடிய நாளில் திடீர்னு எந்த இடத்துல எப்போ ஹை ப்ரெஷர் உருவாகும்னு சொல்ல முடியாது. அப்போது அதற்கு ஹை ப்ரெஷர்ஸு ஒரு எதிர்ப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிகழ்வு தெற்கு நோக்கி தள்ளப்படும். அப்போ எந்த அளவுக்கு அது வரப்போகுது அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்று, இந்த வடகிழக்கு பருவக்காற்றின் இரண்டாவது சுற்று இது ஒரு தீவிர சுற்றாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் வடதமிழகம் ஆந்திர இடைப்பட்ட பகுதிகளில் தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில் வர சிஸ்டம்ஸ் எல்லாமே. நம்ம அதையும் பார்க்கணும். எது எப்படியோ ஆனால் கடலோர மாவட்டங்கள் உஷார் நிலையில் இருக்கணும். ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு நிகழ்வு இருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து கருத்தில் கொண்டு மீனவர்களாக இருந்தாலும் சரி, கடலுக்கு செல்லக்கூடிய எந்த ஒரு பர்பஸ்க்கு செல்லணும் அப்படின்னா அவங்கெல்லாம் கரைக்கு நெருங்கணும்னு சொல்லலாம். இருவேறு கடற்கரப்பரை பரப்பிலும் பார்த்திங்கன்னா இருவேறு நிகழ்வுகள் தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். ஸோ தெற்கு நீராவி காற்றின் உள்ளீடும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பால் கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை வரைக்குமே இருக்கும். கடும் வெள்ள பாதிப்பும் ஏற்படுத்தும் இந்த நிகழ்வு ஏறக்கூடிய இடத்துல. ஸோ வரக்கூடிய நாட்களில் இது எந்த மாதிரியான ஒரு நகர்வு இருக்குது அப்படின்றத நம்ம அப்பப்போ கண்டிப்பாக அப்டேட்ஸ் பண்ணுறோம். ஒரு சின்ன சின்ன வேலைகள் ஒரு சூழ்நிலையால் நம்ம வந்து கரெக்டான ஒரு டைமிங்கில் அறிக்கை கொடுக்க முடியலனாலும் என்னால் முடிஞ்ச டைமில் கண்டிப்பாக நான் ஒரு அறிக்கை கொடுத்துருவேன். இந்த நிகழ்வு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறதுன்ற நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். கண்டிப்பாக வட மாவட்டங்கள் கூடுதல் உஷாரில் இருக்கணும். இந்த நிகழ்வு வட தமிழகத்தை கடந்து செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பொழுது நமக்கு பாதிப்பு நீங்கியது அப்படின்ற மாதிரி ஐஎம்டி சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது வரைக்குமே நமக்கு வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்குது. கிட்டத்தட்ட டெல்டாவிற்கு நேர்கிழக்காக இந்த இருக்குன்னு சொல்லலாம். நேர்கிழக்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ then மாவட்டங்களுக்கு தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக தென் கடலோரத்தின் பகுதிகளிலையும் சரி, டெல்டாவின் கடலோரத்திலே மழைப்பொழிவு ஏற்படுத்தும். எப்போது இந்த நிகழ்வு நமக்கு வராமல் ஆந்திர கரையோரத்தை ஒட்டி அமையும் பொழுது கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் மேற்கு உட்புற பகுதிகளிலும் தென் கடலோரத்தின் பகுதிகளிலையும் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவையும், வட மாவட்டங்கள் ஒரு சில இடங்களிலும் மழைப்பொழிவு, இப்படி தெற்கு காற்றின் உள்ளீடு காரணமாக மழைப்பொழிவு இருக்கும். அது வந்து எந்த அளவுக்கு நிகழ்வு எங்கே போகுது அப்படின்றத பொறுத்து அந்த மாற்றம் ஏற்படும். அது எந்த மாதிரி மாற்றங்கள்ன்றது நம்ம கண்டிப்பாக சேனலை இணைந்திருக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக அறிவிப்போம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.